அனைவருக்கும் வணக்கம். மூலிகை மகத்துவம் SS நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க இருக்க மருத்துவம், ஒரே நமைச்சல் சார், தலையில் கை வச்சா எடுக்கவே முடியல, எப்போ பாரு தலையிலேயே கை வச்சுக்கின்னு இருக்கிறது தோணுது, யாராவது அசிங்கமாக ஏதாவது நினைக்க போகிறாங்கன்னு தோணுது என்றெல்லாம் நினைக்கக்கூடியவர்களா நீங்கள்? அதற்கான ஒரு டிப்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். இந்த தலையில் அரிப்பு, நமைச்சல், சின்ன சின்ன குருக்கள் வருகிறது, இதெல்லாம் எதனால் வருது? அதாவது பொடுகு என்று சொல்லக்கூடிய இந்த பிரச்சனைக்கு தீர்வு என்ன? வாங்க பார்க்கலாம். பொதுவாக தலையில் ட்ரை ஸ்கின், ட்ரையாக தலை காஞ்சி போகும்போது இந்த பொடுகு தொல்லை ஏற்படுகிறது. அப்போது இந்த தோலுக்கு ட்ரை ஆகாமல் பார்த்துக்கணும். ட்ரை ஆகாமல் பார்த்துக்கணுன்னா என்ன பண்ணலாம்? தினந்தோறும் எண்ணெய் வைக்கணும். வாரத்தில் ஒரு 3 நாளாவது தலை குளிக்கணும். தலையில் தண்ணி ஊற்றி நல்லா குளிக்கணும். தலை காய்ந்து போகாதபடி பார்த்துக்கணும். இப்படி பார்த்தாவே இந்த பொடுகு தொல்லை இருக்காது. சரி, பொடுகு வந்துடுச்சு, இப்போ என்ன பண்ணலாம்? ஒன்றும் இல்லைங்க, ஒரு சின்ன ஒரு டிப்ஸு தான். இதை நம்முடைய தமிழ் மரபிலே வளர்க்கப்பட்ட ஒரு மருத்துவ முறை இது. சித்த மருத்துவம் சித்தர்களால் உருவாக்கப்பட்டது. இது மருந்து இல்லை, இது நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய பொருட்களை வைத்து நம்மை எப்படி பாதுகாத்து கொள்ளலாம் என்பதை பற்றி தான் இதில் அதிகமாக சொல்லப்படுகிறது. அந்த வரிசையில் இந்த பொடுகுக்கும் சொல்லியிருக்கிறார்கள். அப்படி என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்று தானே நீங்கள் கேட்கிறீர்கள். ஒன்றும் இல்லை, ஒரு தேங்காய் எடுத்துக்கொள்ளுங்கள். அதை உடைத்து அந்த தேங்காயை நன்றாக துருவி எடுத்துக்கொள்ளுங்கள். சின்ன சின்னதாக துருவி எடுத்துங்க. எடுத்துட்டு ஒரு காட்டன் துணி வைத்து இந்த தேங்காயை பொழிந்து பால் எடுக்க வேண்டும். இதில் தண்ணீர் சேர்க்கக்கூடாது. வெறும் தேங்காயை துருவி பால் எடுத்து அந்த பாலை நம்முடைய தலையில் இந்த முடியோட வேர்க்கால்கள் எல்லாம் நல்லா படுற மாதிரி நல்லா தேய்ச்சி விடணும். இப்படி தேய்த்து விட்டால் உங்களுக்கு இந்த அரிப்பு, நமைச்சல், பொடுகு தொல்லை வரவே வராதுங்க. இதை எப்படி செய்யணும், எத்தனை நாள் செய்யணும்? இதை நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னாடி இதை நல்லா அந்த பாலை, தேங்காய் பாலில் நல்லா திக்காக நல்லா வெண்மையாக சூப்பராக இருக்கும். அந்த தேங்காய் பாலை எடுத்து நன்றாக தலையில் தேய்த்து ஒரு 2 மணி நேரம் கழித்து பிறகு நீங்கள் குளிக்கலாம். அது ஒருவேளை உங்களுக்கு உறுத்தலாக இருந்தால் 2 மணி நேரம் கழிச்சுட்டு குளிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை நீங்கள் வாரத்தில் 2 நாள் செய்ய வேண்டும். வாரத்தில் 2 நாள் செய்தால் இந்த தோல் நன்றாக சாஃப்டாக ஆகிடும். இந்த ட்ரை ஸ்கின், அதாவது காய்ந்த இந்த சருமம், தோல் மென்மையாகும். கொஞ்சம் ஆயில் பசையோடு மாறுவதற்கு இது இந்த தேங்காய் பால் உதவுகிறது. அதோடு கூட இந்த முடிகள் நன்றாக வளர்வதற்கு தேங்காய் பால் உதவுகிறது. சரி, மேலுக்கு இதை தேய்ச்சிட்டோம், உள்ளுக்கு என்ன சாப்பிடலாம் சார்? உள்ளுக்கு நிறைய காய்கறிகள் இருக்குது. பச்சை காய்கறிகளை அதிகமாக எடுத்துக்கொள்ளுங்கள். சொல்லப்போனால் எல்லா காய்கறிகளுமே சத்துக்கள் அதிகமாக தான் இருக்கிறது. இதில் பச்சையாக சாப்பிடக்கூடிய அனைத்து காய்கறிகளையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அந்த காய்கறிகளை கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட வேண்டும். ஒரு நாளைக்கு ஒரு காய் என்ற விதத்தில் நீங்கள் சாப்பிட்டு வர வேண்டும். அதுக்கு அடுத்தாற் போல் கருவேப்பிலையை ஜூஸாக அரைச்சி சாப்பிடலாம், அல்லது துவையலாக அரைச்சி சாப்பாட்டில் உணவோடு சூட சேர்த்துருக்கலாம். இப்படி அனுதினமும் நீங்கள் இந்த இயற்கையான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி எடுத்துக்கொள்ளும் பொழுது உங்களுடைய முடி அருமையாக இருக்கும், இளநரை நன்றாக மாறும், உங்களுக்கு இந்த அரிப்பு தொல்லை இல்லாமல் இருக்கலாம், நமைச்சல் இல்லாமல் இருக்கலாம், முடி நன்றாக அடர்த்தியாக வளரும். இது போல் நல்ல தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு இது முன்னமே நம்ம இந்த அரிப்புக்கும் ஏற்கனவே ஒரு எண்ணெய் போட்டிருக்கோம். அது தேவைப்படுறவங்க நம்முடைய சேனலை பாருங்கள். அந்த எண்ணெய் தேவைப்படுறவங்க ஃபோன் பண்ணி கேளுங்க. இந்த டிப்ஸும் நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். இந்த டிப்ஸை செஞ்சுட்டு வரும்போது உங்களுக்கு அற்புதமான ரிசல்ட்டு கிடைக்கும். ஆனால் உள்ளுக்கும் நீங்கள் இயற்கையான காய்கறிகளை எடுத்துக்கொண்டால் நல்ல பலன் கிடைக்கும். இதை மட்டும் தேய்ச்சிட்டு நான் உள்ளுக்கு சாப்பிட மாட்டேன்னு சொன்னால் அதில் உங்களுக்கு ரிசல்ட்டு எடுக்க முடியாது. பச்சை காய்கறிகளை சாப்பிட்ணும். கருவேப்பிலை ஜூஸு வாரத்தில் ஒரு நாளாவது எடுத்துக்கணும். இப்படி எடுத்து வரும்பொழுது உங்களுடைய தலைமுடி, உங்களுடைய தலைக்கு ஏற்படக்கூடிய அந்த அரிப்பு தொல்லையிலிருந்து நீங்கள் விடுபடலாம். இது போல் நல்ல தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.